நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் எத்தனை சமூகங்கள் இருக்குது? திறமையான வழக்கறிஞர்கள் கிடையாதா? இதென்ன அக்ரகாரமா? இல்லை ஐயர் ஐயங்கார் கோர்ட்டா? அது எல்லாருக்குமான கோர்ட்டு தானே, எல்லாருக்குமான அரசியல் சட்டம் தானே? அப்போ எல்லாரையும் தானே எடுக்கணும். ஜான் சத்யனை வந்து நீதிபதி ஆக்கணும் என்று உச்சநீதிமன்ற collegium ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கு.
ம் ம்
ஆனால் அதையே வந்து Modi கவர்மெண்ட் வந்து பண்ணலை, அதை யாரும் வந்து கேட்கலை, திமுக கவர்மெண்ட் கூட அதை கேட்கல அப்படின்ற நிலைமை தான் வந்து இருக்குது. குறிப்பாக இந்த பகுதி எடுத்துகிட்டா உசிலம்பட்டி பிரமலைக்கள்ளர் இந்த பகுதியில் அவங்க பரவலாக இருக்கிறாங்க. இதுவரை அந்த டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸில் அறுபத்தெட்டு கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, ஒருத்தர் கூட ஜட்ஜாக வந்தது கிடையாது. அவரை விட ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இந்த லிஸ்ட்டில் எட்டு பேர் வழக்கறிஞர்களை தேர்வு பண்ணாங்க. இதில் நாலு பேர் பிராமின் அனுப்புறதுக்கான வேலையை பார்க்குறதா வழக்கறிஞர் மத்தியில் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அதான் எல்லாருக்கும் அதிர்ச்சிகரமாக இருக்குது. அப்படி சாப்பாடு கொடுத்தே இன்றைக்கி ஜட்ஜாக போகிறாருன்ற சந்தேகம் வந்து வருது. அவர் பேர் தான் ரேஸில் வந்து முன்னாடி வந்து இருக்குது. என்ன அடிப்படையில் தேர்வு பண்ணுறாங்க சொல்லணும்? சாப்பாடு கொடுத்ததுக்கா, இல்லை பிராமின்றதுக்கா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கவுன்சில்ன்றதுக்கா? என்ன காரணத்தில் எப்படி வந்து கொண்டு வர முடியும்? இதுவரை collegium எப்படி தேர்வு செய்யணும் ரகசியமானது தான், யாருக்கும் ஒன்றும் அது வந்து வெளிப்படைத்தன்மை எதுவுமே அதில் வந்து கிடையாது. அதை வெளிப்படையாக அறிவிக்கிறது கூட கிடையாது. என்ன முறையில் நாங்கள் தேர்வு செஞ்சோம், இவர் இப்படிப்பட்ட நபர், அது கூட கிடையாது. இவரை நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோன்னு அறிவிப்பு வருமே தவிர வேறு எதுவுமே வராது. Madras High court எடுத்துக்கிட்டால் கூட இன்னைக்கு வந்து ஒரு அறுபத்தி ஒரு ஜட்ஜு அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு பன்னெண்டு பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ம்
அவங்க மக்கள் தொகை எவ்வளவு?
மூணு சதவீதம்.
ஆ மூணு சதவீதம் கூட கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நீதித்துறையில் நீதி நீதி நீதிபதி நியமிக்கிற விவகாரத்தில் அவ்வப்போது சர்ச்சை வந்துகிட்டே இருக்குது. ஒரு ராமதாசும் நேற்று அறிக்கை விட்டுருக்கார், சமூக நீதி அடிப்படையில் தான் தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் நடப்பது அப்படி இல்லைங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்க போய் தான் அவர் அறிக்கை விடுற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஜான் சத்யா போன்றவர்கள் இந்த இந்த வரை இந்த நிமிடம் வரை அவர் நீதிபதி ஆகுங்கிற நீங்கள் பலமுறை குறிப்பிட்டிருக்கீங்க. என்ன நடக்குது நீதித்துறையில்?
அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ரெண்டுக்கும் சேர்த்து எழுபத்தஞ்சு நீதிபதிகள் வந்து இப்போ அதில் வந்து நிறைய வேக்கண்ட் வந்து வந்திருக்குது. அடுத்து நிறைய நீதிபதிகள் வந்து ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அதனால் இப்பையும் அடுத்து ஒரு மே மாதம் வரையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இடம் வந்து நீதிபதிகள் நியமிக்கிற நிலைமை வந்து இருக்குது. அதற்கு இப்போது முதற்கட்டமாக ஒரு லிஸ்ட்டை வந்து அனுப்புகிறாங்க, அனுப்ப போகிறாங்க. அதற்கான நடைமுறை என்னென்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி, இன்னும் ரெண்டு நீதிபதிகள், அதுக்கப்புறம் இருக்க சீனியர் ஜட்ஜஸ், தலைமை நீதிபதி நீதிபதி திரு எஸ் எஸ் சுந்தர், அதுக்கப்புறம் நீதிபதி திரு ஆர் சுப்பிரமணியன், இவங்க மூணு பேர் கொண்ட collegium தான் இப்போ வந்து தேர்வு பண்ண போகிறாங்க.
அதில் மாவட்ட நீதிபதியில் இருந்தவங்க சீனியாரிட்டியில் வருவாங்க, வழக்கறிஞர்லேருந்து வர்றவங்கள இவங்க தேர்வு பண்ணி இது supreme court கொலிஜியத்துக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை இறுதி செய்து அதுக்கப்புறம் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி தான் நீதிபதிகள் வந்து நியமிக்கப்படும். இன்றைக்கி நீதித்துறைன்றதில் முழுக்க வந்து காவியமயமாகுது அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு ஓய்வு பெற்ற நீதிபதி, பதவியில் இருக்க நீதிபதி எல்லாம் காவி சிந்தனையில் வந்து பேசுகிறது அப்படின்றது வெளிப்படையாக வந்திருக்கு. பல்வேறு கண்டனங்கள் சமீபத்தில் கூட வந்து ஒரு அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியை நேரடியாக வந்து உச்சநீதிமன்றம் கண்டித்து அதை வந்து வாபஸ் பெற வச்சாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீதிபதிகள் நியமனம்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா இன்றைக்கி வந்து மாறி இருக்கு. முழுக்க நீதித்துறை காவிமயமாகுது அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சு. அதை ஒட்டி தான் ராமதாஸ் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. நம்ம திராவிடர் கழகம் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்படி வந்து அந்த பிரச்சனைகள் வந்து போகுது. தமிழ்நாடு பார் கவுன்சிலேருந்தே தலைமை நீதிபதியை பார்த்து மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவில் எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு.
ம்
ஏன் இப்படி அதை கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னா, மாவட்ட நீதிமன்றம் வரை அதில் வந்து இடஒதுக்கீடு இருக்குது, நீதிபதிகள் தேர்வில் இடஒதுக்கீடு இருக்குது.
ம்
ஆனால் பெரிய பிரச்சனை என்னென்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கும் இடஒதுக்கீடு கிடையாது. இப்போ எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவன்றது வந்து அங்கே நீதிபதிகள் அந்த தேர்வு செய் கொலிஜியமே அதை பார்த்து எல்லாத்துக்குமான பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கணும். ஏற்கனவே இருந்த தலைமை நீதிபதி சந்திரசூட் கூட வந்தோடனே அவர் சொன்னார், பன்மைத்துவ அடிப்படையில் எல்லாருக்கும் வந்து கொடுப்போம், ரீஜனல் வைஸாக, அதே போல் எல்லா தரப்புக்குமான ரெப்ரசன்டேஷன் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அப்படி ஒன்றும் நடந்த மாதிரி தெரில. ஏன்னா Modi ஆட்சி வந்ததில் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இப்போ வரை பார்த்தா ஒரு அறநூறு ஜட்ஜு போட்டால் அதில் ஐநூறு பேருக்கு மேலே வந்து அப்பர் காஸ்ட் தான் போட்டிருக்காங்க, ஃபார்வர்ட் கம்யூனிட்டி தான் போட்டிருக்கிறாங்க.
ஓ
அப்போ அங்கே சமூக நீதி பின்பற்றப்படவில்லை அப்படின்றத யதார்த்தம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டை எடுத்துக்கிட்டால் கூட இன்றைக்கி வந்து ஒரு அறுபத்தி ஒரு ஜட்ஜு அறுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு பன்னெண்டு பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவங்க மக்கள் தொகை எவ்வளவு?
ம் மூணு சதவீதம்.
ஆ மூணு சதவீதம் கூட கிடையாது.
ம்
ஆனால் அவங்க வந்து எப்படி இவ்வளவு எண்ணிக்கையில் வந்து வராங்க சொல்லுங்கள். அப்போ என்ன அடிப்படையில் நீங்கள் தேர்வு பண்ணுறீங்க சொல்லுங்கள். தேர்வுக்கான ஒரு வழிமுறை வேணும்ல. இதுவரை collegium எப்படி தேர்வு செய்யணும் ரகசியமானது தான், யாருக்கும் ஒன்றும் அது வந்து வெளிப்படைத்தன்மை எதுவுமே அதில் வந்து கிடையாது. அதை வெளிப்படையாக அறிவிக்கிறது கூட கிடையாது. என்ன முறையில் நாங்கள் தேர்வு செஞ்சோம், இவர் இப்படிப்பட்ட நபர், அது கூட கிடையாது. இவரை நாங்கள் தேர்வு செஞ்சுருக்கோன்னு அறிவிப்பு வருமே தவிர வேறு எதுவுமே வராது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே நீதிபதிகளுக்கு தெரிந்தவர்கள், அவங்க சொந்தக்காரங்க, ஜூனியர்ஸு, இது மாதிரி கட்சியில் கட்சி ரீதியாக செல்வாக்கு படைத்தவர்கள், இப்படிப்பட்ட நபர்களை தான் நிறைய பேர் வர்றது அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
நீதிபதி விக்டோரியா கௌரி அவர்கள் BJP லேருந்து எப்படி வந்து அவங்க ஜட்ஜாக போனாங்க அப்படின்னு.
ம்
அதே போல் இப்போ வந்து மதுரையில் கோவிந்தராஜன் ஒருத்தர் இருக்கிறார்.
ம் ம்
அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல், இங்கே அசிஸ்டன்ட் சொலிசிட்டர் ஜெனரல் ஏஎஸ்ஜிஆர் இருக்கார். அவரை இப்போ ஜட்ஜாக்கிறதுக்கான வேலையை வந்து பார்க்குறாங்க. அவர் எப்படின்னா, இங்கே பிராமண நீதிபதிகள், பார்ப்பன நீதிபதிகள் யார் மதுரைக்கு வந்தாலும் இவங்க இவர் வீட்டில் இருந்தால் சாப்பாடு அங்கே போகும். ஏன்னா அங்கே மற்ற இடத்துல சாப்பிட்டா தீட்டு போட்டுரும்ல.
ஓ
அதனால் இவர் ச யார் வந்தாலும் இவர் தான் சாப்பாடு வந்து கொடுப்பார். அப்படி சாப்பாடு கொடுத்தே இன்றைக்கி ஜட்ஜாக போகிறாருன்ற சந்தேகம் வந்து வருது. அவர் பேர் தான் ரேஸில் வந்து முன்னாடி வந்து இருக்குது. என்ன அடிப்படையில் தேர்வு பண்ணுறாங்க சொல்லணும்? சாப்பாடு கொடுத்ததுக்கா, இல்லை பிராமின்றதுக்கா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கவுன்சில்ன்றதுக்கா? என்ன காரணத்தில் எப்படி வந்து கொண்டு வர முடியும்? அவரை விட ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி இந்த லிஸ்ட்டில் எட்டு பேர் வழக்கறிஞர்களை தேர்வு பண்ணாங்க. இதில் நாலு பேர் பிராமின் அனுப்புறதுக்கான வேலையை பார்க்குறதா வழக்கறிஞர் மத்தியில் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க.
ஓ
அதான் எல்லாருக்கும் அதிர்ச்சிகரமாக இருக்குது. இந்த எட்டு பேரில் நாலு பேர் பிராமின் தான் போடுவோம் அப்படின்னா நாளைக்கு எல்லாத்தையும் அவங்க தானே தீர்மானிக்கிறவங்களா இருப்பாங்க. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் எத்தனை சமூகங்கள் இருக்குது, திறமையான வழக்கறிஞர்கள் கிடையாதா? இதை நான் அக்ரகாரமா இல்லை ஐயர் ஐயங்கார் கோர்ட்டா? அது எல்லாருக்குமான கோர்ட்டு தானே, எல்லாருக்குமான அரசியல் சட்டம் தானே. அப்போ எல்லாரையும் தானே எடுக்கணும். திறமையான வழக்கறிஞர்கள் வந்து மற்ற சமூகத்தில் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்லை போட்டி கூட வைப்போம், நீங்கள் இன்டர்வியூ வைங்க, இல்லை எக்ஸாம் கூட வைங்க, பார்க்கலாம் எத்தனை பேர் வராங்கன்னு. எல்லா சமூகத்திலும் மிக திறமையான தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஏன் தேர்வு பண்ண மாட்றாங்கன்றது புரியவில்லை. என்ன அரசியல் அங்கே நடக்குது? இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் குற்றப்பரம்பரைன்னு சொல்லி ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம் ம்
அறுபத்தெட்டு டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்னு குறிப்பாக இந்த பகுதி எடுத்துகிட்டால் உசிலம்பட்டி பிரமலைக்கள்ளர் இந்த பகுதியில் அவங்க பரவலாக இருக்கிறாங்க. இதுவரை அந்த டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸில் அறுபத்தெட்டு கம்யூனிட்டி இருக்காங்கல்ல, ஒருத்தர் கூட ஜட்ஜாக வந்தது கிடையாது. ஒரு ஆள் கூட வந்தது கிடையாது. எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கிறாங்க, ஒரு ஆள் கூட ஜட்ஜாக வந்தது கிடையாது.
ம் ம்
அப்போ நீங்கள் பார்க்கணும்ல, ஒரு சமூக நீதி அடிப்படையில் வந்து அரசியல் சட்டம் சமூக நீதியை வலியுறுத்துகிறது. எல்லாருக்குமான பங்கு நீதித்துறையில் இருக்கிறதா ஜனநாயகம். அப்படி இருக்கிற போது ஜ ஏற்கனவே வந்திருக்க பல ரிப்போர்ட் அவுட்லுக்கில் வந்து பல்வேறு பத்திரிகையில் செய்தி வந்து வந்திருக்கு. கேரவனில் ரீசெண்டாக ஒரு தனி ரெண்டு இஷ்யூ கூட அது ஜுடிஷியரி சம்மந்தமாக போட்டாங்க. எப்படி ஜுடிஷியரி சாஃப்ரனைஸ் ஆகுது, இன்னொன்று எப்படி ஜட்ஜஸோட ரிலேட்டட். பெரும்பாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மூணில் ஒரு பங்கு நீதிபதிகள் நீதிபதி ஃபேமிலி, நீதிபதிக்கு சொந்தக்காரங்க, அவங்க பழகுனவங்க, ஜூனியர், இப்படி தான் வந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இது நேர்மையான முறையில் எப்படி தேர்வு நடக்குது அப்படின்றதே நம்மளுக்கு தெரில. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வக்கீல்கள்லேருந்து தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் ஒரு அறிவிப்பு கொடுங்க. அந்த அறிவிப்பில் யார் யார் நிறைய நிறைய எல்லா சைடும் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, பல் துறையில் நிபுணத்துவம் உள்ளவர், criminal side, civil side, writ எல்லாம் தெரிஞ்சவங்க, ரிப்போர்ட்டட் ஜட்ஜ்மெண்ட் நிறைய உள்ளவங்க, மக்கள்கிட்ட நல்ல பேர் உள்ளவங்க, யாரையும் ஏமாற்றாத வழக்கறிஞர்கள், இப்படிப்பட்டவர்கள் அரசியல் சட்ட ரீதியான கண்ணோட்டம் கொண்டவர்கள், குறிப்பிட்ட ஜாதி மத ரீதியாக யார் மீதும் வெறுப்பு கொள்ளாதவர்கள், இப்படிப்பட்ட நபர்கள்லாம் வந்து நீங்கள் முதல்ல அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்ணுங்கள், போடட்டும், அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணுங்கள், அவங்கள பற்றி விஷயங்கள் சேகரிங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். எந்த இது இல்லாமல் ரகசியமாக ஒரு நீதிபதி கூப்பிட்டு அவர் ஒரு நாலு பேர்கிட்ட பயோடேட்டா வாங்குறது, இன்னொரு நீதிபதி கூப்பிட்டு அவர் ஒரு நாலு பேர்கிட்ட வாங்குறது, இன்னொருத்தர் ரெண்டு பேர்கிட்ட வாங்குறது, மற்ற நீதிபதியில் வாங்கி அங்கே போய் கொடுக்குறது, இது என்ன? இது தேர்வு இப்படி நடத்த முடியுமா? ஆனால் அப்படி தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் இப்படி போய்கிட்டு இருக்குது. அதனால தான் நீதித்துறை இவ்வளவு சிக்கலாக இருக்கிற காரணம் என்பது அடிப்படையில் அங்கே வெளிப்படைத்தன்மை எதுவுமே கிடையாது. சரி, அப்படி போனாலும் அங்கே வந்து பண்ணுறாங்களான்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகம் பண்ணுறதில்ல.
ம்.
Modi யை விமர்சனம் பண்ணுறாரு ஒரு காரணத்துக்காக ஜான் சத்தியனை வந்து இன்னைக்கு வரையும் ஆக்காமல் வச்சுருக்காங்க. அதே போல் நீலகண்டன் ஒருத்தரையும் ஆக்கலை. அப்படி தான் அங்கே நிலைமை இருக்குது. ஆனால் ஜுடிஷியரி அது கேட்பதற்கான திராணி ஜுடிஷியரி கிடையாது. கேட்கணுமா இல்லையா? ஜான் சத்தியனுக்கு பின்னாடி தான் விக்டோரியா கௌரி அவர்களுக்கு வந்துச்சு. உடனே அவங்கள வந்து ஆக்குறாங்க. விக்டோரியா கௌரி அவர்களை நீதிபதி ஆக்குவதற்கு முன்பாகவே ஜான் சத்தியனை வந்து நீதிபதி ஆக்கணும் என்று உச்ச நீதிமன்ற collegium ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கு.
ம், ம்.
ஆனால் அதையே வந்து Modi கவர்மெண்ட் வந்து பண்ணலை, அதை யாரும் வந்து கேட்கலை, திமுக கவர்மெண்ட் கூட அதை கேட்கல அப்படின்ற நிலைமை தான் வந்து இருக்குது. இப்போ இப்படி ஏற்கனவே மோசமான நிலையில் இருக்கக்கூடிய நீதித்துறையில் நீதித்துறை தீவிரமாக காவிமயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற ஒரு சூழ்நிலை சந்திரசூட்டே என்ன கடைசியில் சொல்லிட்டு போனார், நான் கடவுள்கிட்ட கேட்டு தான் அயோத்தி தீர்ப்பை வந்து எழுதினேன் அப்படின்னு சொன்னார்.
ம், ம்.
சரிங்களா? அந்த அளவுக்கு தலைமை நீதிபதியே ஒரு மத ரீதியான சிந்தனை உள்ள நபராக மாறின இருக்கிற இந்த சூழ்நிலையில் இப்போ திரும்ப வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி இந்த சிந்தனை பார்ப்பனிய சிந்தனை உள்ளவர்களாம் நிறைய வந்து நீங்கள் நியமிச்சிங்கன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? அப்போ அடிப்படையில் வந்து முதல்ல அரசியல் சட்டப்படி எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதான் வந்து collegium செய்ய வேண்டிய வேலை. அதனால் தலைமை நீதிபதியும் இன்னும் ரெண்டு நீதிபதிகள் திரு எஸ் எஸ் சுந்தரம், திரு ஆர் சுப்பிரமணியன் அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து இந்த collegium முறையிலான தேர்வை வந்து சரியான முறையில் நடத்தணும். எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் வந்து இருப்பதை உறுதி செய்யணும். ஏற்கனவே பிராமின் கம்யூனிட்டி, அதாவது பார்ப்பனர்கள் வந்து ஓவர் ரெப்ரசன்டட், அவங்க அவங்க மக்கள் தொகையை விட பல மடங்கு கூடுதலாக வந்து நீதித்துறைக்குள்ளே இருக்கிறாங்க.
ம், ம்.
அப்புறம் திரும்ப திரும்ப அவங்கள வந்து நீதிபதி ஆக்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதில் உச்ச நீதிமன்ற நீதிபதி எல்லாம் வந்து இதில் வந்து அழுத்தம் தர்றாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வழக்கறிஞர் மத்தியில் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறையாக தான் வந்து போகும். அதனால் வெளிப்படைத்தன்மையோடு நீதிபதிகள் நியமிக்கணும். எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவத்தை வந்து கேட்கணும். இதில் குறிப்பாக எந்த கட்சியும் இதை கண்டுக்கிறது கிடையாது.
ஆ அது மாநில மாநில கட்சிகள் இதை சொல்லணும்ல, இப்போ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இதெல்லாம்.
நீதிபதிகள் நியமனத்தில். ஆமாம், ஆளுங்கட்சி திமுகவும் சரி, காங்கிரஸும் சரி, எல்லா கட்சியும் சரி, BJP யிலேருந்து உள்ள நுழைக்கிறதுக்கான வேலையை அவங்க கரெக்டாக பார்க்குறாங்க. சரிங்களா? அதே சமயம் வந்து மற்ற கட்சிகள் இதை கண்டுக்கிறதே கிடையாது. ராமதாஸ் மட்டும்தான் இப்போ அறிக்கை விட்டுருக்கிறார், திக அப்பப்போ வந்து பேசுகிறாங்க. ஆனால் அதை தாண்டி இப்போ எல்லா கட்சியும் அதை பேச ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கிற இடத்துல நீதித்துறை இருக்குது. ஒரு கட்சியை முடைக்கிற முடியும், ஒரு ஆட்சியை முடைக்கிற முடியும் அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை அந்த நீதிபதிகள் நியமனம் வந்து நாங்கள் இவங்களை எடுங்க அவங்கள எடுங்கன்னு நம்ம சொல்லலை. அதே சமயம் வந்து நீங்கள் வந்து ஜட்ஜுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததுனால, சாப்பாடு அனுப்புனதுனால ஒருத்தர் வந்து நீங்கள் தேர்வு பண்ண முடியாதுல்ல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கார், BJP ஆளுனால தேர்வு பண்ண முடியாதுல்ல. அப்போ என்ன யார் ஸ்டிக் வச்சுருக்கீங்க, என்ன அளவுகோலை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கிறீங்க? இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கேண்டிடேட் வர அப்படி சொல்கிறாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கேண்டிடேட்டுன்னு சொல்லி இப்போ இருக்க அரசு தலைமை வழக்கறிஞர் ஜின்னாவுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அபத்தம்? State government candidate central government candidate போட முடியுமா? சட்டத்தில் எங்கேயாவது அப்படி இருக்கா? ஆனால் நீதிபதியே இதை ஏற்றுக்கிற மனநிலைக்கு வந்துக்கிட்டு தான் இன்னைக்கு collegium அப்படி தான் இருக்கிறாங்க. நீதிபதியில் அதை ஏற்றுக்கிறாங்க, state government candidate central government கேண்டிடேட்டுன்னு. ஒவ்வொருத்தருக்கும் அப்படி கேண்டிடேட் போட முடியுமா? அப்போ அடிப்படையில் நீதித்துறை வந்து இன்னைக்கு முழுக்க முழுக்க காவிமயமாக பல்வேறு சிக்கலாக மாறிக்கிறது காரணம் அடிப்படையில் தேர்வு முறையில் சிக்கல் இருக்குது. இந்த தேர்வு முறை வெளிப்படைத்தன்மையோடு மக்களுக்கு தெரிந்த முறையில் வந்து நடந்தால் அது சரியாக இருக்கும். அதுதான் நான் வலியுறுத்துகிறேன். நபர்கள் யார் எக்ஸ்ஆர் ஒய்ன்றது இல்லை, முதல்ல எல்லா சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் வந்து கொடுக்கணும். இதுவரை பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகத்துக்கு கொடுத்துட்டு தான் நீ வந்து போடணும். அதுவரை பிராமினோ வேறு எந்த கம்யூனிட்டியை, பிள்ளைமாரோ முதலியாரோ யார் இருந்தாலும் சரி அவங்கெல்லாம் நிறுத்து. எந்த கம்யூனிட்டிக்கு இல்லையோ அவனுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் கொடு. பெண்களுக்கு இல்லையா பெண்களுக்கு வந்து கொடு. அப்படி கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் சமநிலைப்படுத்தின பிறகு மற்ற சமூகத்துக்கான முன்னேறின சமூகங்களுக்கான விஷயங்களை வந்து பார்க்கலாம். அதுதான் சமூக நீதி. அதைத்தான் அரசியல் சட்டம் வலியுறுத்துகிறது. தனிநபர்கள் ரெண்டு பேர் தீர்மானிக்கிற விஷயம் வந்து இது கிடையாது. பாஜக அதில் தீவிரமாக வேலை செய்யுது. ஆனால் திமுக போன்ற கட்சிகள் தூங்குகிறாங்க. இப்போனாலும் அவங்க விழிப்பாங்களான்னு தான் இந்த வீடியோவை பேச வேண்டிய நிலைமை வந்து இருக்குது.
நன்றி சார்.